கண்டிப்பா நான் அது ஓப்பனா சொல்றேன். சோஷியல் மீடியாலயோ இல்ல இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கறதாலயோ மட்டும் நீங்க என்ன படமா நீங்களா வந்து பாருங்க. மத்தவங்கள பார்த்து இந்த படம் பார்க்கலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணாதீங்க. இது ஏன்னா துணி இல்லை, அடுத்தவங்க சொல்றதை பார்த்து போடலாமா வேணாமான்னு யோசிக்கிறது. இது ஒரு படம், உங்களுக்குன்னு ஓன் தாட்ஸ் இருக்கும். சிலது பிடிச்சிருக்கும், சிலருக்கு சிலது பிடிக்காம இருக்கலாம். இப்ப அதை தான் சொல்றேன், 1 கோடி பேர் அந்த படத்தை பாக்குறாங்கன்னா 1 கோடி பேரையும் லோகேஷ் ஃபில் பண்ண முடியாது, சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது. கண்டிப்பா மைனஸ் பிளஸ் இருக்கும். பிளஸ் எல்லாரும் பிளஸ்ஸா பாருங்க. 50 இயர்ஸ் செலிப்ரேஷன் சார் இது. ஒரு 50 வருஷம் ஒருத்தர் வந்து எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் போவாங்க. ஆனா சார் ஒருத்தர் தான் டே ஒன்ல இருந்து இன்னைக்கு 50 வருஷமா ஃபர்ஸ்ட் ரேங்க்லேயே ஸ்டூடெண்டா இருக்காரு. ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட் அவர். சூப்பர் ஸ்டாருங்கிறத யாராலையும் எடுக்க முடியல இன்னைக்கு. அந்த போஸ்ட் அவரே சொல்லியிருப்பாரு, எட்ரா வண்டியை கோடம்பாக்கத்துக்குன்றாருன்னா எவ்வளோ பேரை தாண்டி இந்த இடத்துக்கு வந்து நின்றுப்பாரு. நம்மலாம் வந்து நம்மள 2 பேர் பின்னாடி பேசுறாங்கன்னு சொல்லிட்டாலோ இல்லை முன்னாடி திட்டினாலே நைட் உட்காந்து ஃபீல் பண்றோம். இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது, நெஞ்சு பிடிச்சிக்கிறாங்க. 11 +1 படிக்கிற பையனுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா லைஃப்ல இருக்கும். பட் 75 இயர்ஸ்ல அவ்வளோ பேச்சையும் வாங்கி கடந்து இன்னைக்கு எழிஞ்சி நின்று மெடிக்கல் ப்ராப்ளம், ஃபேமிலி ப்ராப்ளம், இந்த நெகட்டிவ் ரிவ்யூ எல்லாத்தையும் தாண்டி ஒரு மனுஷன் உட்காந்து நடிக்கிறாரு அப்படின்னா அதுக்கு மட்டும்தான் சார் ஹேட்ஸ் ஆஃப். 50 வருஷம் ஆக்டிங்க்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப், அவ்வளோதான். படம் சூப்பரா இருக்கு சார். தலைவர் தலைவர் மாதிரி பண்ணியிருக்காரு. அதனாலதான் அவருக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த தலைவரை பார்த்து குழந்தைங்க இது பண்ணிடக்கூடாது, ரத்தத்தை தெரிக்கிறது, கத்தி எடுக்கிறது, சும்மாவே நம்ம பசங்க மிரட்டுவாங்க இப்பெல்லாம். அதனாலதான் அதுக்கு ஏ சர்டிஃபிகேட். தவிர ஏ படம் நம்ம அந்த மாதிரி மைண்ட் செட் எல்லாம் கிடையவே கிடையாது. ஃபேமிலி பார்க்குற படம் தான். பட் ஆனால் பிளட் எல்லாம் வருது அப்படிங்கிறதால. ஏன்னா இப்போ நம்ம சொல்றோம் ஏ சர்டிஃபிகேட்டு, ஆனால் இப்போ உண்மையிலே நம்ம நியூஸை திறந்தாலே டெய்லி குத்து வெட்டு 10 நாளா நம்ம அதை குழந்தைங்க எல்லாம் பார்க்க தான் செய்யறாங்க. அது மாதிரி தான் படம். மற்றபடி படம் சூப்பரா இருக்கு, ஒண்ணுமே கிடையாது. செம்ம சார், சத்தியமா சொல்றேன். நம்ம வீட்லயும் ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு 30-40 இயர்ஸ்ல இருக்கவங்க யாரா இருந்தாலும் போய் பாருங்க. உங்க அம்மா அப்பா ஒரு 75 இயர்ஸை கண்டிப்பா டச் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல எனக்கு. பட் ஆனா சார் வந்து இவ்வளோ மெடிக்கல் இஷ்யூ இருந்தும், அது தப்பு தான் சொல்லக்கூடாது, டச் பண்ணீங்க, அது எடிட் பண்ணீங்க, டச் பண்ணி அவரு மெடிக்கல் இஷ்யூவையும் தாண்டி இன்னைக்கு வந்து அவரு இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னா அந்த கான்ஃபிடென்ட்டை தான் நம்ம கத்துக்கணும். அவர் பணம் வாங்குறாரு, அவர் நடிக்கிறாரு, கண்டிப்பா அவருக்கு தான் இதுல லாபம். பட் ஆனா அந்த கான்ஃபிடென்ட் பிடிச்சிக்கோங்களேன், நல்ல மெசேஜ் எடுத்துக்கோங்களேன். எல்லாருமே கொஞ்சம் பாசிட்டிவா யோசிங்க, நெகட்டிவா யோசிக்க வேண்டாம். அப்படி ஒரு மனுஷன் 75 வயசுல இவ்வளோ ஒரு பெர்ஃபார்முக்காக தன்னுடைய ஒரு வேலையை வேலையா நினைச்சு ஒரு ஒர்த்தா பண்றவரு, அதுக்கே நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். 50 இயர்ஸ் கூட செலிப்ரேஷன் இது. 50 இயர்ஸ் செலிப்ரேஷன் சார் இது. ஒரு 50 வருஷம் ஒருத்தர் வந்து எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் போவாங்க. ஆனா சார் ஒருத்தர் தான் டே ஒன்ல இருந்து இன்னைக்கு 50 வருஷமா ஃபர்ஸ்ட் ரேங்க்லேயே ஸ்டூடெண்டா இருக்காரு. ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட் அவர். சூப்பர் ஸ்டாருங்கிறத யாராலையும் எடுக்க முடியல இன்னைக்கு அந்த போஷன். அதே மாதிரி அவருடைய மூவியும் அவ்வளவுதான், நம்ம சொல்ல முடியாது. 1-2 படம் அவருக்கு டவுன் கொடுத்தா கூட 2 இப்பெல்லாம் நல்ல படம் பண்றாரு. அந்த ஏஜுக்கு ஏத்த படம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு சீரியஸா.
சில பேர் வந்து நல்லா இல்ல.
அது மோஸ்ட்லி ஒவ்வொரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் சார். எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப ரஜினிய அது கண்டிப்பா நான் அது ஓப்பனா சொல்றேன்.
போலியா பரப்புறாங்க சில பேர். அதை பத்தி நான்
சோஷியல் மீடியாலயோ இல்ல இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கறதாலயோ மட்டும் நீங்க என்ன படமா நீங்களா வந்து பாருங்க. மத்தவங்கள பார்த்து இந்த படம் பார்க்கலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணாதீங்க. இது ஏன்னா துணி இல்லை, அடுத்தவங்க சொல்றதை பார்த்து போடலாமா வேணாமான்னு யோசிக்கிறது.
கண்டிப்பா
இது ஒரு படம், உங்களுக்குன்னு ஓன் தாட்ஸ் இருக்கும். சிலது பிடிச்சிருக்கும், சிலருக்கு சிலது பிடிக்காம இருக்கலாம். இப்ப அதை தான் சொல்றேன், 1 கோடி பேர் அந்த படத்தை பாக்குறாங்கன்னா 1 கோடி பேரையும் லோகேஷ் ஃபில் பண்ண முடியாது, சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது. கண்டிப்பா மைனஸ் பிளஸ் இருக்கும். பிளஸ் எல்லாரும் பிளஸ்ஸா பாருங்க.
என்ன சொல்லிருக்காங்க?
ஆமா, ஸ்டார்டிங்ல அவர் சொல்லியிருக்காரு, தண்ணியை வந்து நீங்க எடுக்காதீங்க, 30 வருஷமா நான் அதை விட்டு தூரமா இருக்கேன்னா காட்டியிருக்காரு. கிளைமேக்ஸ்ல அதை எடுக்கிற மாதிரி காட்டா அது கதைக்காக அப்படி போயிருக்கு. பட் அவர் வந்து எவ்வளவு ஸ்டேஜ்லயுமே சொல்லியிருக்காரு, யாரும் அதை எடுக்காதீங்க, அதனால நான் எவ்வளவு பட்டிருக்கேன்னு காமிச்சிருக்காரு.
எல்லா படத்துலயுமே சில நல்ல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வராரு. எப்படி அது?
அவருடைய அனுபவம் அது, எக்ஸ்பீரியன்ஸ். அவர் கடந்து வர்றாருல்ல வாழ்க்கையில. அவர் இவ்வளவு வருஷமா நல்லது கெட்டது பார்த்து அவரே சொல்லியிருப்பாரு, எட்ரா வண்டியை கோடம்பாக்கத்துக்குன்றாருன்னா எவ்வளவு பேரை தாண்டி இந்த இடத்துக்கு வந்து நின்றுப்பாரு. நம்மலாம் வந்து நம்மள 2 பேர் பின்னாடி பேசுறாங்கன்னு சொல்லிட்டாலோ இல்ல முன்னாடி திட்டினாலே நைட் உட்காந்து ஃபீல் பண்றோம். இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது, நெஞ்சு பிடிச்சிக்கிறாங்க. 11 +1 படிக்கிற பையனுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா லைஃப்ல இருக்கும். பட் 75 இயர்ஸ்ல அவ்வளோ பேச்சையும் வாங்கி கடந்து இன்னைக்கு எழிஞ்சி நின்று மெடிக்கல் ப்ராப்ளம், ஃபேமிலி ப்ராப்ளம், இந்த நெகட்டிவ் ரிவ்யூ எல்லாத்தையும் தாண்டி ஒரு மனுஷன் உட்காந்து நடிக்கிறாரு அப்படின்னா அதுக்கு மட்டும்தான் சார் ஹேட்ஸ் ஆஃப். 50 வருஷம் ஆக்டிங்க்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப், அவ்வளவுதான்.
எவ்வளவோ ஆக்டர் இருந்தாலும் தலைவருக்கு மட்டும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, நிறைய கேட்டர்ஸ் இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இது சொல்லுவாங்கல்ல, ஒரு எங்க ஒரு இது இருக்கோ அங்கதான் எல்லாருடைய குறையும் திரும்பி பார்ப்பாங்க. கண்டிப்பா அவர் நிறைய இருக்காரு. அதை பிடிக்காதவங்க குறை சொல்லதான் செய்வாங்க. அது டைலாக் தான், ரஜினி சார் டைலாக் தான், அவருக்கு மட்டும்தான் பொருந்தும். சொல்வாருல்ல, அந்த ஆடியோ லான்ச்ல சொன்னாரு, நல்லா பேசுறவங்கள கூட நம்பிடலாம், சில பேர் பேசாம இருப்பாங்களா, பின்னாடி பள்ளம் தோன்றாங்க சார் சொல்லிட்டு சிரிப்பா இருப்பாருங்க.
வயிறெல்லாம் எரியதாலும்
அது அவருடைய வலி. சிரிக்கிறாருன்னா அதுக்கு மேல அவரால் சொல்ல முடியல. அது யாருன்னு அவர் மென்ஷன் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும். ஆனா அவர் மென்ஷன் பண்ணல. ஏன் சிரிக்கிறார்? அது அவருடைய வலியில அவருடைய சிரிப்பு தெரியுது நமக்கு. அந்த அனுபவம், அந்த அனுபவத்தையும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கணுமே தவிர மத்ததெல்லாம் நம்ம எடுத்துக்க கூடாது.
இல்ல, அரசியலுக்கு வரேன்ட்டு பேக் அடிச்சிட்டாரு. இப்ப விஜயநாத் தைரியமா
அது நல்ல விஷயம் சார். என்ன கேட்டா ஓப்பனா சொல்றேன், ரஜினி சார் எடுத்த விஷயம் நல்ல விஷயம் தான். ஏன்னா அவரோட ஹெல்த் ரீசன் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. நம்மளால இவ்வளோ இனிமேல் அரசியலை மெயின்டைன் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்கு நம்மளை நம்பி வர ஒரு ஆள் வந்து வீணா போயிடக்கூடாது. நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த ஆள் என்ன பண்ணுவான், அந்த மனுஷனுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காம போயிடும், நம்மளால அவனுடைய வாழ்க்கை வீணாயிடும் தான் அவர் அரசியலுக்கு வரலையே தவிர வேற எதுக்கும் பயந்து கிடையாது.
அதை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அதை எப்படி
அது அவரே சொல்லிட்டாரு, பின்னாடி திட்டுவாங்க, கோழன்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் கவலைப்பட்டா வாழ முடியுமா? மனுஷன் வாழ்றாருல, வாழ்றத பாருங்க சார், வீழ்றதை ஏன் பாக்குறீங்க, வாழ்றத பாருங்க.
கடைசியா நீங்க என்ன படம் பாக்குறீங்க?
நாங்க எல்லா படமும் ரெகுலரா பார்த்துட்டு இருக்கதா சார்.
எது இந்த படம் எவ்வளவு சாட்டிஸ்ஃபைடா உங்களுக்கு திருப்திப்படுத்துச்சு கொடுத்த காசு?
சார் ஒரு நம்ம என்ன சார் கொடுக்குறோம், அவங்கவுங்க 2000 ரூபாய் 5000 ரூபாய் கொடுத்து கான்சர்ட்டுக்கெல்லாம் போகிறோம் சார். அனி கான்சர்ட் சார் இது. சீன் பை சீன் பின்றார் சார். ரஜினி சாருக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் என்ன, உப்பிக்கு தனியா ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காரு. அந்த மியூசிக்ல வேரியேஷன் கொடுக்குறாரு பாருங்க. வில்லனுங்களுக்கு வந்து தனித்தனியா ஒரு மியூசிக்கை கொடுத்து உட்காந்து அதான் அந்த மியூசிக்கை நம்ம யோசிச்சு அதை ஒண்ணு மெனக்கெடுறது தான் சார்.
உபேந்திரா வந்து வேற லெவல்ல இருக்கும்.
அந்த மெனக்கெடலை பாராட்டணும், அவ்வளவுதான். அந்த மெனக்கெடல் நல்லா இருக்கு, அவ்வளவுதான். மெனக்கெட்டு இருக்காங்கல்ல, அது வரைக்கும் சூப்பர், அவ்வளவுதான். வர்றவங்களை வந்து அந்த ஒரு 200 ரூபாவோ 400 ரூபாவோ டிக்கெட் கொடுத்து வரவங்களை ஏமாத்திடக்கூடாதுன்ட்டு அவர் மணி மெனக்கெட்டு மியூசிக் வித்தியாசத்துல காட்டுறாரு. ரஜினி உடம்ப வருத்தி வித்தியாசத்தை காட்டுறாரு. எல்லா ஆக்டர்ஸுமே கஷ்டப்படுறாங்க. டெக்னீஷியன்ஸ் முத கொண்டு கஷ்டப்பட்டு தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதனால அந்த படத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்க, பிடிக்கலையா ரீல்ஸ் மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, கமெண்ட்ஸ் போடாதீங்க.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ.
தலைவர் எப்படி பண்ணிருக்காரு?
தலைவர் மஜாவா இருக்கு படம், பக்காவா இருக்கு. 3 வாட்டி பார்க்கலாம் படம். ஓகே.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு? நல்லா இருந்துச்சு.
ப்ரோ வேற லெவல். அனிருத் தான் கிங்கே
எப்படி ப்ரோ நடிச்சிருக்காரு?
ப்ரோ. எல்லாரும் சூப்பரா நடிச்சிருந்தாங்க ப்ரோ. முக்கியமா தலைவர் அல்டி.
யாரோட ரோல் பயங்கரமா இருக்கு?
யாரோட ரோல்? சௌபின் அவரோட ரோல் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
உபேந்திரா.
உபேந்திராவும் அவர் கொஞ்ச நேரம் தான் வராரு, பட் அவர் ரோல சூப்பரா பண்ணியிருக்காரு. வில்லனோட ரோல் பக்காவா இருக்கு ப்ரோ. நம்ம ஒரு <clears throat> Siddharth Abhimanyu மாதிரி இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருந்துச்சு, அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணியிருந்தாரு. மியூசிக் தான் ப்ரோ ஹைலைட். அனிருத் தான் ப்ரோ அவங்க வேற மாதிரி பண்ணியிருக்காரு ப்ரோ. சொல்லிட்டே இருந்தார்ல தலைவருக்கு நான் தான் பண்ணேன்னு சொன்ன மாதிரி பண்ணிட்டாரு ப்ரோ. சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. ஆல் ஓவர் ஒர்த்தான படம்
படம் பிடிக்கல, நல்லா இல்லைங்கிறாங்க.
ப்ரோ. எல்லாருக்கும் புரியும். அதெல்லாம் சும்மா bro. Seriously story wise, screenplay wise ஒர்த்தான படம் ப்ரோ. சீரியஸ்லி செம்மையா இருக்கு ப்ரோ. ப்ரோ ஃபுல்லா என்ஜாய் தான். பாத்தீங்களா த்ரோட்லாம் கத்தி கத்தி பயங்கர என்ஜாய்மெண்ட் தான் ப்ரோ. ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்கி இருக்காங்க. கேமராமேன் கிரீஷோட ஒர்க் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. செம்மையா ஒர்க், எடிட்டும் சூப்பரா பண்ணி, முக்கியமா கேமராமேன் செம்மையா பண்ணியிருந்தேன் bro. Thank you bro, thank you. கண்டிப்பா பார்க்கலாம் ப்ரோ. Thank you bro.
Bro, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படின்னா இருக்கு?
படம்ண்ணா சூப்பர், நல்லா இருக்குதுண்ணா, நல்லா இருக்கு.
தலைவர் எப்படின்னா பண்ணிருக்காரு? ஆனா படம் எப்படின்னா இருக்கு?
Mass mass super mass.
தலைவர் எப்படின்னா பண்ணிருக்காரு? தலைவர்
தலைவர் குறையா சொல்லணும், தலைவர் எப்பவும் சூப்பர் தான். நல்லா சிறப்பாக இருக்கு.
ஆக்ஷன்ல எப்படின்னா பண்ணிருக்காரு? எந்த விஷயம் ஆக்ஷன்?
ஒவ்வொரு ஒவ்வொரு சீனும் ரசிக்கிற மாதிரி இருக்குது, ஸ்டைலாக இருக்கு.
ஆனா ஃபேமிலியா பார்க்க முடியுமா? பயங்கர ஆக்ஷனா இருக்கு.
ரஜினி படம்னாலும் ஃபேமிலியாக தான் பார்க்கணும். அதெல்லாம் கொடுக்குறவங்க முட்டாள் கொடுத்தவங்க. நல்ல படம்.
2K கிட்ஸ்லாம் படம் சரியில்லை, பிடிக்கலங்கிறாங்க.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? ரஜினினா மாஸ் மாசு படம், அவ்வளோதான்.
படம் ஓகே தானே?
Okay super.
கொடுத்த காசு போட்டா?
ஆ இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம்,
கொடுத்த காசு போட்டா? அப்படியா? அப்புறம் என்ன கொடுத்துட்டு போறேன்?
வாங்க.
நீங்க இருந்தா கொடுங்க, நான் வாங்கிட்டு போறோம்.
சூப்பர்
சூப்பர் தலைவர் அடி மின்னல் சூப்பர் மகிழ்ச்சி.
பின்னிட்டாருங்க.
ப்ரோ, படம் எப்படி bro இருக்கு?
Blast bro, blast.
தலைவர் ஆக்டிங் எப்படி பண்ணிருக்காரு?
வேற லெவல் ப்ரோ. மற்ற படத்தோட இது ஒரு நேச்சுரலா இருந்துச்சு ஆக்டிங். நம்ம
ரொம்ப ஆக்ஷன் பண்ணிருக்காரு. செட் ஆயிருக்கா இது? 75 வயசு.
பர்ஃபெக்டா இருக்கு ப்ரோ. மற்ற படத்துல கூட கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலா இருக்கும், இது நேச்சுரலா இருக்கு. ஆக்டிங் நேச்சுரலா இருக்கு.
ஃபேமிலியா பார்க்கலாம்.
ஃபேமிலியா பார்க்கலாம் ப்ரோ. ரஜினி ஃபேன்ஸுக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்.
2K kids எல்லாம் படம் பிடிக்கிறாங்க.
பிடிக்கலங்கிறாங்களா? விஜய் ஃபேன்ஸா? விஜய் ஃபேன்ஸ் பிடிக்காது ப்ரோ. மூவி டேஸ்ட் அவ்வளோதான் உங்களுக்கு.
ஓகேவா? எப்படி கேக்குறேன்?
நல்லா இருக்கு ப்ரோ, எனக்கு பிடிச்சிருக்கு. சூப்பரா இருக்கு. பிடிக்கும் ப்ரோ, சூப்பரா இருக்கு.
என்ன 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 தூக்கி சொருவிட்டாங்க, தூக்கி சொருவிட்டாங்க.
தரமா இருந்தது ப்ரோ. ப்ரோ பேட்டைக்கு அப்புறம் இதுதான் ப்ரோ அடுத்த ஃபேன் சம்பவம்.
ஆக்ஷன் அப்படி பண்ணிருக்காரு.
அட வாய்ஸே போச்சு ப்ரோ.
வெறித்தனமா இருந்தது ப்ரோ.
கத்தி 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 voice போச்சு
சைமன் தான் bro. Simon is my spirit animal bro.
எவ்வளவு பயங்கரமா இருக்கு.
Bro படமே பயங்கரம் தான் ப்ரோ.
bro. நிறைய பேர் அங்க மின்னுன்னு சொல்லி சுத்தி நிக்கிறானுங்க. அவனுங்கெல்லாம் வந்து ரோஹிணியில பார்த்தாதான் தெரியும் என்ன மாதிரி சம்பவம் செஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
வேற லெவல் படம் ப்ரோ.
மியூசிக்லாம் அப்படி இருக்கு? எவ்வளவு என்ஜாய் பண்றாங்க?
ப்ரோ அனிருத் நொறுக்கிட்டாரு ப்ரோ. ஸ்கிரீன்ல பத்திக்கல, அவ்வளவுதான் பிரச்சனை
2K kids எல்லாம் எப்படி என்ஜாய் பண்றாங்க?
கலக்குறாப்புல.
ப்ரோ. வாங்க ப்ரோ சொல்லுங்க.
ரஜினி கலக்குறாப்புல.
90s கிட்டு 2K எல்லாம் சேர்ந்து ரசிக்கிறோம். அடுத்து எங்க பேர பசங்களும் வந்து பாப்பாங்க. ரஜினி தான் ப்ரோ.
அது.